KamalHaasan இன் இருநூற்று முப்பத்தி நான்காவது திரைப்படம் தக் லைஃப் என்பதும் இந்த படத்தை மணிரத்னம் இயக்க உள்ளார் என்பது தெரிந்ததே. இந்த படத்தின் படப்பிடிப்பே இன்னும் தொடங்காத நிலையில் இருநூற்று முப்பத்தைந்து, இருநூற்று முப்பத்தாறு ஐ தாண்டி இருநூற்று முப்பத்தேழாவது படம் குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. KamalHaasan இன் இருநூற்று முப்பத்தேழாவது திரைப்படத்தை ஸ்டண்ட் மாஸ்டர்கள் அன்பறிவ் இயக்க இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டு இதுகுறித்த வீடியோவை தனது ட்விட்டர் பக்கத்தில் KamalHaasan வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த படத்தை ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்க உள்ளது. பத்து வருடங்களுக்கு பின் இயக்குனர் எழில் தான் இயக்கிய படத்தின் இரண்டாவது பாகத்தை இயக்க உள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு விமல் நடித்த தேசிங்குராஜா என்ற திரைப்படத்தை இயக்குனர் எழில் இயக்கிய நிலையில் தற்போது அந்த படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்க இருக்கிறார். விமல் ஹீரோவாக நடிக்கும் இந்த படத்தில் இரண்டு நாயகிகள் நடிக்கின்றனர் என்பதும் இருவரும் தெலுங்கு திரையுலகில் பிரபலமானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சந்தானம் நடித்த வடக்குப்பட்டி ராமசாமி என்ற திரைப்படம் வரும் பிப்ரவரி இரண்டாம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் இந்த படத்தின் ட்ரெய்லர் இன்று வெளியாகி வைரல் ஆகி வருகிறது. ஒரு கிராமத்து மக்களின் மூட நம்பிக்கையை பயன்படுத்தி அவர்களிடம் இருந்து பணத்தை கறக்கும் சந்தானம் எப்படி கோடீஸ்வரராகிறார் என்பதுதான் இந்த படத்தின் கதை என ட்ரெய்லரிலிருந்து தெரிய வருகிறது. இந்த படத்தை கார்த்திக் யோகி என்பவர் இயக்கியுள்ளார். நெட்பிளிக்ஸ் ஓடிடி தளத்திலிருந்து அன்னபூரணி திரைப்படம் நீக்கப்பட்ட நிலையில் இந்த நடவடிக்கைக்கு நடிகை பார்வதி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்சாரான ஒரு திரைப்படத்தின் காட்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதே தவறு என்றும் மீண்டும் இந்த படத்தை இவர்களாகவே எடிட் செய்வது தேவையில்லாத ஒன்று என்றும் இது ஒரு மோசமான ஆரம்பம் என்றும் அவர் கூறியுள்ளார். UlagaNayagan KamalHaasan நடித்த கல்கி இரண்டு எண்பத்தொன்பது எட்டு ஏழு என்ற படத்தின் ரிலீஸ் தேதி மே ஒன்பது என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரபாஸ், அமிதாப் பச்சன், KamalHaasan, தீபிகா படுகோன், திஷா பதானி உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இந்த படத்தை நாக் அஸ்வின் இயக்கியுள்ளார் என்பதும் சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார் என்பதும் இந்த படம் சுமார் அறுநூறு கோடி பட்ஜெட்டில் உருவாகி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கீர்த்தி சுரேஷ் நடித்த ரகு தாத்தா என்ற திரைப்படம் விரைவில் வெளியாக இருக்கும் நிலையில் இந்த படத்தின் டீசர் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஹிந்தி தெரியாது போயா என்ற வசனத்துடன் கூடிய இந்த படம் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை ஞாபகப்படுத்தும் வகையில் பல காட்சிகள் உள்ளது. பொங்கல் விருந்தாக இன்று Ayalaan, Captain Miller, Mission Chapter One மற்றும் மெர்ரி கிறிஸ்துமஸ் ஆகிய நான்கு திரைப்படங்கள் வெளியாகியுள்ளன. இதில் அயலான் திரைப்படம் பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்று வருகிறது.
குறிப்பாக இந்த படத்தில் இடம்பெற்ற கிராபிக்ஸ் காட்சிகள் சர்வதேச தரத்தை ஞாபகப்படுத்துவதாக படம் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். கேப்டன் மில்லர் படத்தில் தனுஷின் நடிப்பு சூப்பராக இருந்தாலும் படம் முழுக்க வன்முறை காட்சிகளாக இருப்பதாகவும் படம் முழுவதும் இரத்தமாக இருப்பதால் சலிப்படைய வைப்பதாகவும் கூறப்படுகிறது. மிஷன் சாப்டர் ஒன் மற்றும் மெர்ரி கிறிஸ்துமஸ் படங்கள் குறித்து பெரிய அளவில் விமர்சனங்கள் வெளியாகவில்லை. ஒருவேளை நாளை வெளியாக வாய்ப்புள்ளது. KamalHaasan உக்காக லோகேஷ் கனகராஜை அன்பறிவ் கைவிட்டதாக தெரிகிறது. லோகேஷ் கனகராஜ் மற்றும் அனிருத் நடிப்பில் அன்பறிவ் இயக்கத்தில் ஒரு திரைப்படம் உருவாக இருந்தது. ஆனால் இந்த படம் தற்போது கைவிடப்பட்டுள்ளதாகவும் KamalHaasan இன் படத்தை இயக்க வாய்ப்பு கிடைத்ததும் இந்த படம் கைவிடப்பட்டதாகவும் தெரிகிறது. அஜித் நடித்த விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு அஜர்பைஜான் நாட்டில் மீண்டும் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த படத்தின் படப்பிடிப்பு பிப்ரவரி இறுதியில் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் போஸ்டர் மார்ச் மாதம் வெளியாகும் என்றும் தெரிகிறது. அஜித் ஜோடியாக த்ரிஷா நடிக்கும் இந்த படத்தை மகிழ் திருமேனி இயக்கி வருகிறார் என்பதும் அனிருத் இசையமைத்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.